சார்பாக வருகிற 2026 மார்ச் மாதத்தில் கடந்த 2016ஆம் ஆண்டு திண்டிவனம் ஓமந்தூரிலே நடைபெற்ற ரெட்டிநல சங்கனுடைய மாநாட்டை போல் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு 2026 மார்ச் மாதத்திலே நடத்தலாம் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த எங்களுடைய மாநாட்டிற்குள் எங்களுடைய 3 கோரிக்கைகளையும் நிறைவேற்றி இந்த அரசு கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கின்றோம் என்பதையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கங்களுடைய குடும்ப விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த குடும்ப விழா நிகழ்ச்சியிலே எங்களுடைய சமுதாய மக்களுடைய ஒரு பெரும் குறையாக சில விஷயங்களிலே இங்கே பேசிய நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், எங்களுடைய ரெட்டியின மக்கள் ரெட்டி கஞ்சம் ஜாதி சான்றிதழ் வாங்குவதிலே மிகவும் பெரிய துயரத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஈரோடு போன்ற மாவட்டங்களிலே மிகவும் பெரிய சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இரண்டாவதாக, உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகரமான சென்னையில் அவர் பெயரிலே அமைந்துள்ள ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்திலே முழு திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்பது எங்களுடைய தமிழ்நாடு ரெட்டினர் சங்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களை தமிழ்நாடு ரெட்டினர் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய ரெட்டி இன மக்கள் சார்பாகவும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் மிக ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை, உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுடைய பிறந்த ஊரிலே புதிதாக பேருந்து நிலையம் அமையவிருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்திற்கு உத்தமர் ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் பெயரை நிறுவ வேண்டும் என்று எங்களுடைய ரெட்டியின மக்கள் மிகவும் ஆசைப்படுகிறார்கள். அந்த கோரிக்கையையும் நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையும் சேர்த்து எங்களுடைய மூன்று கோரிக்கைகளை விரைவாக நிறைவேற்றி எங்களுடைய இன மக்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கும் தமிழ்நாடு ரெட்டின சங்கத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடுத்து எங்களுடைய இன மக்களுக்கு பெருமை சேர்த்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக முதல்வர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம். நன்றி.
இங்கே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தொழிலதிபர், வழக்கறிஞர், பாசத்திற்குரிய சகோதரர் அண்ணன் ரமேஷ் ரெட்டி அவர்களையும் பாஸ்கர் ரெட்டி அவர்களையும், முன்னாள் முடிச்சூர் ஊராட்சி மன்ற தலைவரும் தமிழ்நாடு ரெட்டினர் சங்கத்தினுடைய முன்னாள் சென்னை மன்றத்தினுடைய தலைவரும் அண்ணன் பி தாமோதர் ரெட்டி அவர்களே, தாகூர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியினுடைய தாளாளர் நேமிதாஸ் ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே புத்தூர்
கொள்கிறேன். இந்த விழா என்பது
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற திரு ராஜா பூர்ண சந்திரம் ரெட்டியார் அவர்களே, திரு அருண்குமார் ரெட்டியார் அவர்களே, திரு சண்முகையா ரெட்டியார் அவர்களே, திரு பாலகுரு ரெட்டியார் அவர்களே, நம்ம வீடு வசந்த பவன் மேனேஜிங் டைரக்டர் திரு ரவி ரெட்டியார் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு தாமு அவர்களே, சென்னை மாவட்டத்தினுடைய